ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனி மகா பிரதோஷம். இந்த தண்ணீரை உங்கள் பூஜை அறையில் வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த நீர் என்ன நீர், எப்படி இந்த நீரை வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் சனி மகா பிரதோஷம். நம்மளுக்கு இந்த மாதத்தில் ஏற்கனவே ஒரு சனி மகா பிரதோஷம் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு மாசத்துல ஒரு சனி மகா பிரதோஷம் வர்றதே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் நம்மளுக்கு இந்த மாதத்தில் 2 சனி மகா பிரதோஷம் வருவது இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய குடுப்பனைனே சொல்லலாம். அதனால போன தடவை நீங்க சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டவங்க இந்த வாய்ப்பை வந்து நீங்க தவறாம பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு சனி மகா பிரதோஷம் நம்ம முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா 5 வருடங்கள் நம்ம பிரதோஷ வழிபாடு செஞ்ச பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு சனி மகா பிரதோஷம் நீங்க வரும் பொழுதும் விரதம் இருந்து நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக மாதா மாதம் நம்மளுக்கு வரக்கூடிய பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சகல விதமான முன்னேற்றங்களும் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீராத நோய்கள் தீரும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல தான் சிவன் வந்து ஆலகால விஷத்தை உண்ட நேரமாகும். இந்த நேரத்துல நந்தி தேவனின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனம் புரிவாராம். இதை காண்பதற்காக பிரம்மா, விஷ்ணு, முப்பெரும் தேவியர்களும் ரிஷிகளும் மகான்களும் வந்து காத்து கொண்டிருப்பாங்களா. அப்ப அந்த நேரத்துல நாம சிவனை வழிபாடு செய்யும் போது சிவபெருமானின் அருளோடு சேர்த்து அனைத்து 33 கோடி தேவர்களின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த சனி மகா பிரதோஷத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு உங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக பால் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு, இளநீர் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம். உங்களால என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்லயே நாங்க இருந்து வழிபாடு செய்வோம் அப்படின்னா உங்க வீட்டுல சிவன் விக்கிரகம் இருக்குதுன்னா கண்டிப்பா அந்த பிரதோஷ வேலையில நீங்க அபிஷேகம் செய்யணும். அதோடு சேர்த்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தையும் நீங்க செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி கிளாஸு இல்லைன்னா பவுல் அந்த மாதிரி பொருட்களை நீங்க எடுத்துக்கோங்க. அதற்கு முழுவதுமாக அந்த பாத்திரம் முழுவதும் சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த தண்ணியில் ஒன்றொன்னா போட்டுட்டு வாங்க. முதல்ல போடுவது சந்தனம். ஏதா சந்தன பவுட்ரு, சந்தன வில்லை, உங்களுக்கு எந்த வகையில் சந்தனம் உங்களுக்கு இருக்குதோ அதை கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க அந்த நீரில். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா வில்வ இலை, சிவபெருமானுக்கு உகந்த இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை. இந்த வில்வ இலைகளையும் அதை தண்ணீருக்குள்ளார போட்டுக்கோங்க. அப்புறம் பணவசியத்தையும் ஜனவசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஏலக்காய் 1 2 3, உங்களால் என்ன 3 1 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நீரை உங்க இரண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. இந்த பிரதோஷ நேரத்துல செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி உங்க கையில வச்சுக்கிட்டு இதை வந்து இந்த நீரை சிவபெருமானாக பாவித்து உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை சிவபெருமான் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதை வந்து அப்படியே இந்த நீரை வந்து உங்க பூஜை அறையிலேயே வச்சிருங்க. இன்று இரவு முழுவதும் அங்க அந்த பூஜை அறையில இந்த நீர் வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில நீங்க வழிபாடை எல்லாத்தையும் முடிச்சிட்டு இந்த நீரை வந்து உங்க வீடு முழுவதும் எல்லா இடங்களிலேயுமே தெளிச்சு விட்டுருங்க. மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையுமே நீங்க இந்த நீரை தெளிச்சிருங்க. இதுல மீதி நீர் இருக்குது, இந்த தண்ணியை நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடிகள் ஏதாவது இருக்குதுன்னா அந்த செடிகளுக்கு ஊத்திருங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா கால்படாத இடமா பார்த்து அதை ஊத்திருங்க. இந்த மாதிரி செய்யும் போது பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். சனி மகா பிரதோஷத்தன்று இந்த பொருட்கள் மூன்றுமே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு பொருள், பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால இந்த நீரை நம்ம வீடு முழுவதும் தெளிக்கும் போது இதுவரைக்கும் இருந்த முன்னேற்ற தடைகள், காரிய தடைகள் அனைத்தையும் நீக்கி ஒரு வெற்றிகளையும் முன்னேற்ற பாதைகளையும் அமைக்கும். சரி, இந்த பிரதோஷ வேலையில செய்யணும்னு சொல்றீங்கம்மா, நாங்க அந்த நேரத்துல கோவில்ல இருப்போம், நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்னா, நீங்க கோவில்ல வழிபாட்டை முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமாக வீட்டுல ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த நீரை வந்து நீங்க வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வழிபாடு செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அதே மாதிரி சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நந்தி பெருமானுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மேலும் உங்களுக்கு கூடுதல் பலனை அதை அளிக்கக்கூடியது.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் வில்வ இலைய வந்து நீங்க அங்க வாங்கி கொடுங்க. நந்தி பெருமானுக்கு வந்து வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சனி மகா பிரதோஷம் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தவறாமல் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சகல விதமான செல்வங்களும் நம்மை வந்து சேரும். அதே மாதிரி நாளைய தினத்துல சிவபெருமானினுடைய பாஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். கோவில்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல ஓரமாக உட்கார்ந்து உங்க மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். இந்த மாதிரி அபூர்வமாக வரக்கூடிய நாட்களை நாம தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. இதை தவற விட்டுட்டோம் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்ம தேடி அலைவதை விட கிடைத்த வாய்ப்பை சரியாக நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சனி மகா பிரதோஷம் ஏற்கனவே ஒன்று முடிஞ்சிருச்சு. இது இரண்டாவதாக வரக்கூடிய சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்துல சிவபெருமானை நாம வழிபாடு செய்யணும். அதை யாருமே தவற விட்டுறாதீருங்க. அந்த நேரத்துல நீங்க வேலையில இருக்கிறீங்க, நாங்க வீட்டுல இல்ல, வேலை முடிஞ்சு வர்றதுக்கே நாங்க 7 மணி ஆயிடும் அப்படிங்கிறவங்க அந்த நேரத்துல அந்த 4:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்துல நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலேயே இருந்து கூட உங்க மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு ஓம் நம சிவாயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் செய்யுங்கள். நீங்க இருந்த இடத்திலேயே சிவனை கும்பிட்டாலே போதுமானதே. சிவன் உங்களுடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைப்பார். அதனால இரண்டு வாய்ப்பு இருக்குது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தும் வழிபாடு செஞ்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்க வழிபாடு செய்யுங்க, வீட்டுல வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு 3 விதமாகவும் சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பயன்படுத்தி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.